ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவானது மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பாதகமாக இருக்க போகுதா, சாதகமாக இருக்க போகுதா, இந்த காலகட்டம் எப்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்க போகுதுன்னு பார்க்கலாங்க. எதற்காகவுமே ஆசைப்பட மாட்டாங்க. மகராசியை பொறுத்த வரைக்கும் ஆசைங்கிறது அவங்களுக்கு எந்த விதத்திலுமே இருக்காது. எனக்கு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், நகை வாங்கணும், பணம் சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இல்லாமல் அப்படியே தன்னை மட்டும் நினச்சிக்கிட்டு மற்றவங்களுக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணிக்கிட்டு செல்லக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசியாக மட்டும்தாங்க இருக்க முடியும். கடந்த காலங்கள் உங்களுக்கு கஷ்டமான காலங்களாக இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. ஏன்னா கடந்த காலத்தை நீங்கள் அனுபவித்து வந்தாச்சு. எவ்வளோ சிக்கல்கள், எவ்வளோ பெரிய கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டீங்க. அதுலேருந்து வெளியவும் வர ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மாறுதல் எப்படி கிடைக்குது, இதனால் வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றம் ஏற்பட்டு இதற்கு மேல் எதையெல்லாம் இழந்தீங்களோ அதையெல்லாம் பெறுவதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நீங்கள் எதிர்பார்த்தது போல உங்கள் வாழ்க்கை மாற்றம் அடையணும் அப்படின்னு நினைச்சது போல கிரக மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான வாழ்க்கை தெளிவான வாழ்க்கையாக இருக்கும். எது ஒன்றும் கைக்கு கிடைக்கும் பொழுது அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அந்த டைம் நம்ம விட்டுட்டா மறுபடியும் நம்ம கைக்கு வருமா வராதான்னு அதுக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கும். எது ஒரு நல்ல காலம் வந்தாலும் அந்த காலத்திற்கு நீங்கள் சரியான வழிவகையை ஏற்படுத்திக்கணுங்க. ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரையில் பட்ட கஷ்டங்கள் நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியமே கிடையாதுங்க. நிறைய இடங்களில் உங்களுக்கு பலகீனத்தையும் ரொம்ப மன சங்கடத்தையும் ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா பல பதிவுகளில் நான் சொல்லிட்டேங்க, அவ்வளோ கஷ்டத்தை மகர ராசி பார்த்துட்டாங்கன்னு தெளிவான விளக்கங்களை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா கடன் பிரச்சனை, மன பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் ரொம்ப சந்திச்சிருப்பீங்க. நிறைய ஏமாற்றங்கள், நிறைய விரக்தியான காலங்கள். ஏன்னா நீங்கள் தூக்கி விட்ட ஆட்கள் கூட இன்னைக்கு உங்களை தூக்கி விடுறதுக்கு தயங்கியிருப்பாங்க. உங்களுக்கான உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லாமல் தன்னந்தனியாக தவிச்சு நின்னவங்க நீங்கள் தான். ஏன்னா யார் யாருக்கெல்லாம் உங்களால் முடிந்த அளவுக்கு அவங்க பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சு அதற்கான வழிவகையை செஞ்சிங்க. அந்த பிரச்சனையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு அவ்வளோ பாடுபட்டிருப்பீங்க. ஆனால் அவங்க உங்களை திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் உங்களை திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அது உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்க விரும்ப மாட்டாங்க. அந்த பிரச்சனை தெரிஞ்சால் நான் அதுக்கு ஏதாவது செய்யணும், அதெல்லாம் என்னால் செய்ய முடியாதுங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் சரி, மற்றவங்க என்ன தான் உங்களுக்கு எது கொடுக்கலனாலும் கொடுத்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா மற்றவங்களுக்கு செய்த நன்மைகளை திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. நானே இப்போ ஏங்க உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், மற்றவங்களுக்கெல்லாம் ஏங்க நீங்கள் யாருன்னு உணருங்கன்னு நான் வேணால் சொல்லலாம், ஈஸியாக இருக்கும். ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல நின்று அதை எப்படி சரி பண்ணணும், ஏன் அவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு யோசிப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் பக்கத்தில் கூட வர மாட்டீங்க. அதுவும் உங்களுக்கு வலிகளை தான் கொடுத்துருக்கும். மன சங்கடம், என்னடா இது நம்மளுக்குன்னா யாரும் வரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஒரு வருத்தத்தை கொடுத்துருக்கும். ஆனால் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மற்றவங்களுக்கு நீங்கள் செஞ்சதை திருப்பி செய்தால் அந்த அளவுக்கு பலன்கள் உங்களுக்கு பெருசாக வராது. ஆனால் இறைவன் நினைத்தா எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. ஆனால் இறைவன் எப்பொழுதும் உங்களை கைவிட மாட்டாருங்க. அவர் நினைச்சு கொடுக்க ஆரம்பித்தா உங்களுக்கு அவங்க எதிர்க்க இருக்கிறவங்களோட பல மடங்கு நன்மை உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா பாடுபட்டவர்கள் பக்கத்தில் தாங்க இறைவன் எப்பொழுதும் இருப்பார். பாருங்க, உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இறைவன் போட்ட கணக்கு என்னன்னு பார்க்கும் பொழுது, யார் ஒருவர் கையில் ஒரு சொட்டு கூட நல்ல ஒரு விஷயங்கள் இல்லாமல் பொருளாதார ரீதியாகவும் சரி எந்த விதத்திலும் மனசுல வந்து நிம்மதி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ, எதையெல்லாம் இழந்தீர்களோ அதையெல்லாம் இறைவன் நிச்சயமாக கொடுத்துருவாருங்க. ஒரு சிலவங்க கையில் ஒன்றுமே இருக்காது, பணம் பேக்கெட்டில் 10 ரூபா இருக்காது, ஆனால் பசி வயிறு நிறைய இருக்கும். என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அன்னைக்கு இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் அன்றைய பசியை ஆற்ற இறைவன் உங்களுக்கு பக்கத்தில் வருவாருங்க. இதெல்லாம் இயல்பாக நடந்திருக்கு, நிறைய பேர் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்திருக்குங்க. பசின்னு நீங்கள் நினச்சி பையில பைசா இல்லை நான் என்ன பண்ணுவேன்னு நீங்கள் நினச்சி இறைவனை மட்டும் நினச்சி பாருங்க, அந்த பசியை போக்க உங்களுக்கு உதவுவதற்கு இறைவன் வருவான். இது இயல்பான ஒன்று. அது போலதாங்க எதையெல்லாம் இழந்தீர்களோ அதையெல்லாம் பெற்றுவீங்க. அந்த தகுதி உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. மகர ராசி எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது எல்லாம் திருப்பி கிடைச்சிரும். நிறைய இடங்கள்ல ரொம்ப வருத்தம், ரொம்ப கஷ்டம்தான் உங்களுக்கு. இதுதான் உண்மைங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா எவ்வளவு அடிகளை வாங்கி மனசு கஷ்டம், தேவையில்லாத சங்கடங்கள், பொருளாதார ரீதியாக இழப்புகள் எவ்வளவு நீங்கள் இழந்திருக்கீங்களோ அது எல்லாம் திருப்பி வந்து சேர்ந்துருங்க. திருப்பி அந்த வகையில் உங்களுக்கு நன்மைகளாக வந்து சேரும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரே மாதிரியாக தான் இருப்பாங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. ஒரே மகர ராசி ஒரே தெருவில் 4 பேர் இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கு அவங்களோட ஜாதக பலன் படி அவங்க அவங்க வாழ்க்கை மாற்றம் அடையும். இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகள், கருவாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் மட்டும் அத்தனை பேருக்கும் ஒன்றா இருக்கும். பிரச்சனை வேற விதமாக இருந்தாலும் பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கும். இதுதான் நிதர்சனமான மகர ராசிக்கு ஒரு உண்மையாக இருந்துச்சுங்க. இப்போ இந்த பதிவானது பொதுவான கணிப்பு தாங்க. இப்போ நீங்கள் பொதுவாக வந்து யூடியூப்பில் பார்க்கறது, டிவியில் பார்க்கறது, சாதாரணமாக வார பலன், மாத பலன், ஜாதகம் பார்க்கறது எல்லாமே பொது பலனில் தான் வருது. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களோட ராசியை மட்டும் நீங்கள் பார்க்கணுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தால்தான் அந்த கட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா மட்டும்தாங்க அது சரியான அமைப்பில் இருக்கும். இது பொது பலனாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பொதுவான பலனாகத்தான் சொல்ல முடியும்.
என்னதான் நீங்கள் வந்து சுய ஜாதகம் இல்லை பொது பலனாக பார்த்தா எனக்கு பலிக்குமா அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக பொது பலனாகவே பார்க்கும் பொழுது 60% வந்து உங்களுக்கு ஒன்றா சேர்ந்துருங்க. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனை, அத்தனை லாபம், எந்த வழி போகணும் எல்லாமே அந்த பொதுவாக வந்து சேர்வதே ஒரு 100%க்கு 60% பொது பலன்லேயே உங்களுக்கு விடை கிடைச்சிரும். இது தெரிந்தாலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக்க வழிவகை செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் மகர ராசிக்காரருக்கு பார்க்கும்பொழுது சனி பகவான் பிடியிலிருந்து வெளியே வந்துட்டீங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு சரியான அமைப்பில் வரக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. அதே போல் முழுமையாக நீங்கள் வந்து சனி பகவான் மேலேயே பழி போடுறதும் சரி கிடையாதுங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் சனி பகவான் மட்டும் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை, மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருந்திருக்குன்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க. ஏன்னா சனி பகவானுடன் சேர்ந்து பல கிரகங்கள் உங்களுக்கு சரியில்லாதனால தான் நிறைய பிரச்சனைகள் தாக்கமாக இருந்துச்சுங்க உங்களுக்கு. இதனால் என்னன்னா கிரகங்கள் எப்படி இருந்தாலும் சரிங்க, ஒரு வாழ்க்கை பயணத்தில் முயற்சி, முடிவு இது எல்லாமே நீங்கள் தான் சரியாக எடுக்கணும். ஒரு 50% நீங்கள் உங்கள் முயற்சியை சரியாக எடுத்தாதான் 50% கோள்கள் பலிக்கும். அது என்ன செய்யும், கிரகங்கள் என்ன பண்ணுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த 50% வந்து நம்ம முயற்சி பண்ணி நம்ம செய்யக்கூடிய 50%ல நமக்கான பலன்கள் அது நம்ம பலன்தான். ஆனால் மீதி இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா தான் நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குது, கட்டத்தில் எப்படி இருக்குது, நம்ம கர்ம வினைகள் எப்படி இருக்குது, அதெல்லாம் அந்த 50%ல தான் வரும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியதை எந்த காலகட்டத்திலையும் சரியாக செய்தாலே அந்த 50% நம்ம சரி பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, நேரம் நமக்கு எப்படி மாறினாலும் அதற்கு தகுந்தாற் போல மாற்றத்தை நாம தான் ஏற்படுத்திக்கணும். ஏன்னா சனி பகவான் வந்து நடக்கும் பொழுது, சனி பகவான் உங்களுக்கு சரியில்லாத ஏழரையாக இருக்கும் பொழுது, ஏழரை சனியாக இருக்கும் பொழுது நீங்கள் எடுத்த முடிவுகள் தாங்க பல இடங்கள்ல உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தியிருக்கும். பல பொருளாதார ரீதியாக நிறைய இழப்புகள், கடன் அதிகமாக வாங்கியிருப்பீங்க. இதையெல்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ண விதம், முடிவு எடுத்த விதங்கள் மாற்றத்திற்குரிய விதமாக எடுத்துருக்கணும். மாறாமல் தேவையில்லாததை எடுத்து அதில் கொஞ்சம் நீங்கள் பிரச்சனையெல்லாம் போயிருப்பீங்க. ஆகவே மகர ராசியை பொறுத்தவரையில் இதுவரையும் நடந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம கவனக்குறைவுன்ற மாதிரி சில விஷயங்கள் உங்களோட கவனக்குறைவாலையும் பல இடங்கள்ல சிக்கல் ஏற்பட்டுச்சுதாங்க இருக்கு. நல்லா சிந்திச்சு பாருங்க, எந்தெந்த இடங்களில் உங்களோட கவனச்சிதறலால் பல இழப்புகளை சந்திச்சிங்கன்னு நல்லா சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். சில விஷயங்களை நாம் வந்து மேலோட்டமாக பார்த்துட்டு எதுலேயும் ஆழ்ந்து ஏன்னா மறந்துட்டு இருப்பீங்க.
ஆனால் நான் சொல்லும் பொழுது அது உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னா எந்தெந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் இதையே நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி மனசை டிப்ரெஷனுக்குள்ளே கொண்டுட்டு போகக்கூடாது. சில எண்ணங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. இப்போ ஏன் உங்களை நான் திருப்பி ஞாபகப்படுத்த சொல்கிறேன்னா, திருப்பியும் அந்த தவறுகளை செய்யாமல் இருக்கிறதுக்கு தான் ஞாபகப்படுத்த சொல்கிறேன். அதை விட்டுட்டு மனசை போட்டு கஷ்டப்படுத்திட்டு உங்களையே நீங்கள் கஷ்டப்படுத்திக்கணும்னு அவசியம் இல்லை. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும்னு ஏற்றுக்கோங்க. எதையெல்லாம் உங்களுக்கு டிப்ரெஷனையும் மன அழுத்தத்தையும் விரக்தியும் கொடுக்குதோ அதை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிருங்க. ஏன்னா வர 28ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி ஆகுதுங்க. சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார் 28ஆம் தேதி. சுக்கிரனை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு மனிதனுக்கு சரியான அமைப்பு சுக்கிர பகவானால் கிடைச்சா அவங்களுக்கு மாற்றம் ஏற்படுங்க. ஏன்னா பொருளாதார ரீதியாக அவங்க அந்த சுக்கிர பகவான் தான் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். ஏன்னா பல நன்மைகளையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தாங்க. இப்படிப்பட்ட பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது கனெக்ட் ஆகுதா, உங்களுக்கு ஏதாவது மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குதான்னு சொல்லிட்டு தாங்க நம்ம இப்போ பார்க்கணும். இப்போ மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரையில் பண விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டிய காலகட்டம் இப்போ உருவாகிட்டு இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப ஃபினான்ஷியலாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப கரெக்டாக இருக்கணும், அதுலேயே விடாப்பிடியாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் பண விஷயமாக ஸ்ட்ராங்காக இல்லைன்னா உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறதுக்கான காலமாக தாங்க ஆகிடும். ரொம்ப கான்சியஸாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கணுங்க. ஏன்னா ஒரு சூழ்நிலை ஒரு தடுமாற்றத்திற்கு மாறும் பொழுது உங்களை சுற்றி இருப்பவர்களே உங்களை கேலி பேசுறது, உங்களை வம்பு பேசுறது, உங்களை அவமானப்படுத்துறதுன்ற மாதிரியான மாறுதல்கள் ஏற்படும். ஏற்கனவே நிறைய பிரச்சனை அது மாதிரி தான், உங்களை அசிங்கப்படுத்திருப்பாங்க, உசுப்பேத்துறது அதெல்லாம் செஞ்சிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான சூழ்நிலை இருந்துச்சுன்னா அதே மாதிரி அவங்க உங்களை ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. மகர ராசியை பொறுத்த வரையிலும் சுற்றி இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவங்க ஆதாயத்தை தேடிக்கிறதுக்காக மட்டும்தாங்க உங்கள் கூட இது நாள் வரைக்கும் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொறாமை, உங்கள் பேரில் ஒரு காழ்ப்புணர்ச்சி, உங்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமலேயே பல இடங்களில் அவங்க வந்து இதை மாதிரியான எண்ணத்தோடு தான் பழகிட்டு இருக்காங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றம் எங்கே ஆரம்பமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் நல்லவங்கன்னு எங்கே நீங்கள் நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அந்த இடத்துல தாங்க உங்களுக்கான ஏமாற்றங்கள் வருதுன்னு அர்த்தம். வாழ்க்கையை பொறுத்த வரையும் ஒவ்வொருத்தவங்களையும் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு நம்பிக்கை ஏற்படும். ஆனால் உங்களுக்கு அது ஏமாற்றமாக தாங்க இருக்கும். அவங்க நம்மளுக்கு கரெக்டாக இருப்பாங்க, அவங்க நம்மளுக்கு சரியாக இருப்பாங்க, அவங்களால நமக்கு நன்மை ஏற்படும் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உங்களுக்கு கடைசியில் கொடுக்கறது ஒரு ஏமாற்றமும் ஒரு அவப்பெயரும் தாங்க கொடுப்பாங்க.
உங்களுக்கு அந்த நிமிஷம் தோணும், சரி இவங்க எல்லாரும் நம்மளை ஏமாத்துறாங்க, இவங்க கிட்டலாம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்னு அந்த நிமிஷம் தோணும். அந்த கொஞ்ச காலம் அப்படி தோணிக்கிட்டு இருக்கும். மறுபடியும் நீங்கள் தயாராகிடுவீங்க மற்றவங்கள நம்பி ஏமாறத்துக்கு. இதுதான் இயல்பாகவே மகர ராசிக்கு நடந்து இது நாள் வரைக்கும் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சதே இதுதாங்க. இப்படி தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மன ரீதியான பிரச்சனைக்கு போகிறது, இவங்கெல்லாம் நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னு. அடுத்தது கடன், கடனாலே உங்களுக்கு மன அழுத்தம், மன டிப்ரெஷன், எல்லாரையும் நம்பி ஏமாந்தது, எத்தனை எதெல்லாம் இழக்கக்கூடாத பொருளாதார ரீதியாக பல சிக்கல் பிரச்சனை, இதையெல்லாம் சந்தித்து இதனாலேயே நீங்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாகி இப்போ பார்க்கும்பொழுது ஆளே வேறு மாதிரியாக இருப்பீங்க. ஏன்னா ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களை பார்த்தா மாதிரியே இப்போ இருக்க மாட்டீங்க. அவ்வளோ வித்தியாசம் ஏற்பட்டிருக்கும். ஆச்சரியமாக இருக்கும், என்ன இப்படி மாறி இருக்கிறீங்களே அப்படின்னுட்டு. நீங்களே உங்களை போய் நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும் என்ன எவ்வளோ மாறி இருக்கிறீங்க நீங்கள், எவ்வளோ கஷ்டத்தில் இருந்து அந்த முகம்லாம் அவ்வளோ வாடி போயிருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதில் புரிதல் ஏற்படும். அப்போ உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், மொதல் இருந்தா மாதிரியா நம்ம இருந்திருக்கோம். ஏன்னா நம்ம முகத்தில் எப்பயுமே ஒரு பிரகாசம் தெரிஞ்சுதே, இப்போ பார்த்தா நமக்கு எந்த வித பிரகாசமும் இல்லாமல் ரொம்ப டல்லாக இருக்கே, கவலையாக இருக்கே அப்படின்ற எண்ணங்கள் தான் இப்போ ஏற்பட்டுக்கிட்டு இருக்குங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியங்கள் இது நாள் வரைக்குமே கைக்கு வந்து சேரலை தான். தொழில் வளர்ச்சி ஏதாவது ஏற்படும்னு பார்த்து ரொம்ப பாடுபட்டிருப்பீங்க. தொழிலுக்காக நீங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு பாடுபட்டு முன்னேறிடலாம்னு நினைப்பீங்க. அதுவும் இப்போ உங்களுக்கு கை கொடுத்துருக்காது. அதுவும் உங்கள் கைக்கு நல்ல வெற்றியாக பலனாக கிடைச்சிருக்காது. ஆனால் எப்பயுமே ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்கும், நம்ம மீண்டு வந்துட மாட்டோமா, நம்ம ஜெயிச்சிட மாட்டோமான்ற எண்ணத்தோடு இருப்பீங்க நீங்கள். இருந்தாலும் அந்த முழு பலன் உங்களுக்கு இது நாள் வரைக்குமே கிடைக்காம இருக்குதுங்க. இப்போ ஒன்றுமே இல்லைங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமைப்பு சரியான அமைப்பாக தாங்க இருக்குது. இப்போ ஒன்றே ஒன்று தாங்க. இது நாள் வரைக்குமே உங்களுக்கு யார் எப்படி, பக்கத்தில் இருந்தவங்க எப்படி, கூட பழகுனவங்க எப்படி, என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு சனி பகவானால் பல இடங்களில் அவங்க ஒரு சுயரூபத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இது நாள் வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா புதுசாக வந்து உங்களுக்கு நல்லது கெட்டது சொல்ல வேண்டிய அவசியம் யாருக்குமே கிடையாது. அந்த அளவுக்கு அனுபவங்களை நீங்கள் பேக்கெட்லேயே வச்சுருக்கீங்க. சொல்லப்போனால் அவ்வளோ அனுபவங்கள் உங்கள் கையில் இருக்குதுங்க. மகர ராசியை பொறுத்த வரையில் இனிதாங்க உங்கள் வாழ்க்கை ஆரம்பமே ஆகுது. வாழ்க்கையின் ஆரம்பம் இனி வரக்கூடிய காலங்கள் தான். நிறைய இழப்புகள், நிறைய கவலை, நிறைய பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்துட்டாலும் இனிமே உங்களுக்கு வாழ்க்கை மாற்றம் ஏற்பட போகுது. முழுசாக நீங்கள் மாறிட்டு புதுசாக பிறந்தன்னு கூட நினச்சிக்கோங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை இப்பொழுது மாற்றம் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கே புரியும். பல இடங்களில் பல பதிவுகளில் நான் திருப்பி திருப்பி தான் சொல்கிறேன். எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் ஏற்படணும், நிறைய மாற்றங்கள் வரணும். ஏன்னா இந்த மாதிரியான ஆட்கள் பல காலங்களாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடாது. அவங்களுக்கு ஒரு மாறுதல் ஏற்படணும் அப்படிங்கிறதுல நான் தெளிவாக உங்களுக்கு நல்லபடியாக இருக்கணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களிடம் வந்து சேர்ந்துட்டாலே போதுங்க. நான் சொல்லக்கூடியது எல்லாமே இந்த பதிவானது உங்களை வந்து அடைஞ்சிட்டாலே பல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்துடலாம், நல்ல மாற்றம் ஏற்படும், முன்னேற்றத்திற்கு நீங்கள் அடைஞ்சிருவீங்கன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பதிவு உங்களை வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இது அடையணும் அப்படின்னுட்டு. ஒன்றே ஒன்று தாங்க, பழைய நினைவுகளை நீங்கள் முடிந்த வரைக்கும் கொஞ்சம் மறக்க ஆரம்பிங்க. பிரச்சனைகள், கவலைகள், மன சங்கடம் இதை திருப்பி திருப்பி யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் கொஞ்சம் மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏதாவது போன இதில் வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நமக்கு வந்து நன்மைகள் நடந்து அதை நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் கவலையும் கஷ்டமும் நடந்ததை நீங்கள் நினச்சி பார்க்கக்கூடாதுங்க. அதை நினச்சி இல்லை, அதை பற்றி யோசிக்கவே கூடாது. அது உங்களுக்கு நடக்கவே இல்லைன்னு கூட நினச்சிக்கோங்க. என்ன ஆயிட்டீங்க, ஒன்றும் ஆகலை, புரிஞ்சுக்கோங்க. ஏதோ அந்த டைம் கொஞ்சம் கஷ்டம் வலியோடு இருந்தீங்க, அவ்வளோதான். அதை மட்டும் நீங்கள் புரிதலோடு இருந்தால் இந்த பிரச்சனைகள் எதையும் நீங்கள் மனசில் எடுத்துக்காமல் இருந்தாலே போதுங்க, உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். அதாவது வரக்கூடிய 28ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடணும். எதையும் நினைக்கக்கூடாது, பழைய சிந்தனைகள் இருக்கக்கூடாது, நினைவை வந்து தெளிவாக வச்சுக்கணும். எதிர்காலத்தை நோக்கி மட்டும்தான் நீங்கள் பயணம் பண்ணணும். ஏன்னா ஒரு மாற்றம் ஏற்படணும்னு தான் நான் பல பதிவுகளில் மகர ராசிக்கு திருப்பி திருப்பி போட்டுட்ருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நீங்கள் பதிவுகளை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, காலத்தை நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதுலையே தான் குறியாக இருக்கீங்க. நீங்கள் எனக்கும் உங்களுக்கும் டெஸ்ட் வைக்கிறீங்க. வேண்டாம் வேண்டாங்க, டெஸ்ட்டே வேணாம். இது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அது நடக்கும்னு நீங்கள் ஏற்றுக்கோங்க. அது நிச்சயமாக நடக்கும். எனக்கு நடக்குமா, எனக்கு நடந்துருமா அப்படின்னு நீங்கள் ஒரு மாதிரி யோசிக்கிறீங்க. அந்த யோசனைகளும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு நடக்கும்னு நான் சொல்கிறேன்னா அதை நீங்கள் நம்பணும். நம்பினீங்கன்னா அது உங்களுக்கு நடக்கும். எப்படி நடக்குது பார்க்குறேன், எனக்கு நடக்கவே நடக்காது, நான் எழுதி கூட தரேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது அது எப்படி நடக்கும்? பதிவுகளை மட்டும் மாற்றி மாற்றி போடுறீங்க, தலைப்புகளை மாற்றி போடுறீங்க, தேதியை மாற்றி போடுறீங்க, எனக்கு ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் வரும்பொழுது அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கினா மட்டும்தான் அது உங்களுக்கு நடக்கும். ஏன்னா எந்த காலம் எப்படி வந்தாலும் சரி, ஜூன் போனாலும் ஜூலை போனாலும் ஆகஸ்ட் போனாலும் மாதங்கள் போகிற மாதிரி நீங்கள் அதை பதிவுகளை நீங்கள் எடுத்துக்காமல் அப்படியே போணுச்சுன்னா அது அப்படியே தான் போகும். காலங்கள் தான் போயிட்டுருக்கும், உங்களுக்கான வழிவகை கிடைக்காது. அப்போ உங்களுக்கான வழிவகை எப்போ கிடைக்கும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ நல்ல காலம் வந்துருச்சு, எல்லாம் மாறிடும், சிறப்பாக இருக்குது. நீங்கள் பழைய நினைவுகளை விட்டுடுங்க, புது முயற்சி பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் அதை ஏற்றுக்க மாட்டேன்னும் பொழுது உங்களுக்கு எப்பொழுது நல்ல காலம் வரும்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க.
அப்போ எனக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கவே மாட்டேங்கிறீங்க. அதற்குள்ளே வாங்க, என்னால் எல்லாம் முடியும், எனக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும்ன்ற நம்பிக்கை வந்தால் மட்டும்தாங்க நீங்கள் ஜெயிக்க முடியும். ஏன்னா ஒரு மாற்றம் வரணும் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இந்த பதிவை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்கன்னும் பொழுது அந்த மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் மாறிக்கணும். அந்த மாறும் பொழுது மட்டும்தாங்க உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். நீங்கள் மாற்றம் வருமா வருமா நீங்கள் எந்த வந்து நீங்கள் வந்து ராசி பலன் பார்த்தாலும் எப்படி வரும்? என்னால் முடியுன்ற எண்ணத்தோடு ஓப்பன் பண்ணி பாருங்கள். இது எந்த பதிவாக இருந்தாலும் சரி, யாருடையதாக இருந்தாலும் சரி, அப்படி பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு முழு பலன் முழுமையாக கிடைக்கும். என்ன சொல்ல வராங்கன்றதே நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு எதுவும் நடக்கலை, எனக்கு எதுவும் கிடைக்கலன்ற எண்ணத்தோடையே இருக்கும் பொழுது அது எப்படிங்க? அது எல்லாமே கிடைக்குங்க. எல்லாரும் உலகத்தில் எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்காங்க. அந்த நினைவுகள் உங்களையும் வாழ வைக்குங்க. நீங்களும் அதே நல்ல நினைப்போடு இருக்கணும். ஏன்னா நல்லது நடக்கக்கூடிய சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் எட்டி பார்த்துட்டாலே போதும், உங்களே அது முழுசாக ஆக்குபை பண்ணி முழுமையாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. நீங்கள் அதுக்குள்ளேயே வரமாட்டேங்கிறீங்களே, இடையவே நின்றுக்கிட்டு எனக்கு நடக்கலை நடக்கலை கிடைக்கலன்னுட்டே சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் இருக்காதீங்க. உங்களுக்கான நன்மைகள் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த உங்களுக்கு சரியான பலன் வழிவகை கிடைக்கும். ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, வேண்டுதல் வைக்கிறீங்க, அங்கே வந்து முழுமையாக இறைவனை வணங்கும் பொழுது உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். ஆனால் நீங்கள் கடமைக்கேன்னு போயிட்டு சும்மா தேவனேன்னு சாமி கும்பிட்டுட்டு வரும்பொழுது அந்த பலன் கிடைக்காது. ஆனால் நீங்கள் வெளியே வந்து என்ன சொல்லுவீங்கன்னா, அந்த கோயிலுக்கு போனால் எதுவும் நடக்கலை, இந்த கோவிலுக்கு போனால் எதுவும் நடக்கலை. இதுதாங்க இப்போ வரைக்கும் நீங்கள் யோசிக்கிற ஒரு அமைப்பாக இருக்குது. ஏன்னா எந்த இடத்துலையும் உங்களுக்கு ஒரு மேஜிக்லாம் நடக்காது வாழ்க்கையில். நீங்களாக எதை ஏற்படுத்துறீங்களோ அதுதான் உங்களை தேடி வரும். நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். இறைவனோட அனுகிரகங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சி, உங்களோட முயற்சி மட்டும்தான், உங்களோட தெளிவான சிந்தனைகள் மட்டும்தான், மற்றவர்களிடம் இருந்து உங்களை எப்படி விலக்கிக்கணுங்கிற செயல்பாடு மட்டும்தாங்க உங்களுக்கு வந்து எல்லா விதத்திலும் இறைவன் அனுகிரகமாக தராரு. இதில் புரிதல் இருக்கணும். புரிதல் இருந்தால் மட்டும்தான் மகர ராசிக்கு வாழ்க்கையில் இனி மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா கட்டங்கள் எப்படி இருக்கோ அதன் மாதிரி தாங்க வாழ்க்கை இருக்கும். உங்களுடைய சுயஜாதக கட்டங்கள் எப்படி இருக்கோ, ஏன்னா ஒரு சிலருக்கு நல்ல உடனடியாக வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும், அது உடனடியாக கிடைக்கும். ஒரு சிலர்களுக்கு வாழ்க்கையின் இறுதி பயணங்கள்லாம் நல்லா இருக்கும், இறுதி காலங்கள்லாம் நல்லா இருக்கும்னு இருக்கும். அந்த அமைப்பு வர வரைக்கும் நீங்கள் காத்திருந்து தான் ஆகணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் கடக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். எதுவும் கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டே கிடக்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு கிடைக்காத மாதிரியான எண்ணங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. இதனால் உங்களுக்கு முழுமையான அனுகிரகத்தை இறைவன் கொடுக்க தயாராயிட்டாருங்க. அதை வாங்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்களான்னு மட்டும் பாருங்க. உங்களோட வாழ்க்கை இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க.
ஜூன் 28ற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கான அத்தனை காலகட்டமும் இருக்குது. சிறப்பான வழிவகை ஏற்படுங்க. முயற்சி மட்டும்தாங்க உங்களை முன்னேற்றம். இறைவனோட அனுகிரகம் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கமாக இருக்கணும், உங்களுக்கு பக்கபலமாக இருக்கணும்னா அனைத்து விதத்திலும் முயற்சியை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.